ஓகே, குனியும் போது குத்தும் ஊருக்குள்ள நிமிர்ந்தே தான் நடக்கணும், வழியே இல்லை. துணை தேடி வென தேடும் உலகத்தில் தனியாகவே இருந்தாலே தப்பே இல்லை.
Heart patient, B P patient, sugar patient இந்த வீடியோ பார்க்காதீங்க. Welcome to the world of Tamil.
Three hours later.
Welcome to the world of TamilArtz.
Okay, குனியும் போது குத்தும் ஊருக்குள்ள நிமிர்ந்தே தான் நடக்கணும், வழியே இல்லை. துணை தேடி வென தேடும் உலகத்தில் தனியாகவே இருந்தாலே தப்பே இல்லை. நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஏற்கனவே ஒரு எட்டு மாதம் முன்னாடி எடுத்த வீடியோ வந்து இப்போ தான் நான் எடிட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் ஸ்விம்மிங் பூல் போனேன். அங்கே ஃபன் பண்ணுறதை வந்து வீடியோவாக கவர் பண்ணிட்டேன். அப்போ ஐடியாவே இல்லை, கவர் பண்ணிட்டேன். அன்றைக்கி நம்ம வீட்டில் மைக், அன்றைக்கி நம்மள்ட்ட மைக்கே இல்லை, அதனால் கவர் பண்ணிட்டேன். அன்றைக்கி நடந்த ஃபன்ஸ் எல்லாம் வந்து சரி ஃபுட்டேஜாக எடுத்துட்டோமே, திருப்பி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நாள் கழிச்சு என் கண்ணில் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. இது பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இது ஃபுல்லாக ஃபோர் கேல தான் எடுத்தோம், ஐஃபோனில் தான் எடுத்தோம். அந்த தண்ணி கீழெல்லாம் போய் செல்ஃபோன் ஆங்கிளில் வச்சு எடுக்கிறது செம்மையாக ஃபன் பண்ணோம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் எடிட் பண்ணி சரி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிடலாம், ஏன்னா நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சில பேர் சப்ஸ்கிரைபர்லாம் சொன்னாங்க. ஓகே, இது வந்து நான் ஃபுட்டேஜ் வந்து ரெண்டு மணி நேரம் ஷூட் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் ஃபோனை தேடி வரும். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இல்லை, ஆனால் வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது ட்ரௌசர் போட்டு அந்த காதுக்கு தண்ணி போகாத மாதிரி, தண்ணி காதுக்குள்ளே தண்ணி போகாத மாதிரி ஒரு இது க்ளவுஸ் மாதிரி தராங்க. பிளாக் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டால் செம்ம வைப்பாக இருந்துச்சு. என்ன அந்த அடிக்கிற வெயிலில் எப்படா தண்ணியில் குதிக்கலான்னு எனக்கு தோணுச்சு. அதாவது அந்த ஸ்விம்மிங் பூல் சுற்றி பார்த்தீங்கன்னா தரை சுற்றி வெயில் நிற்க முடியல, டப்புன்னு தண்ணியில் ஏறி குதிச்சிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே நாங்கள் எப்படியோ வீடியோ எடுத்துட்டோம்.
தோட்டுக்குது காது ஃபுல்லாக மூண்டனால கால் சுடுது, காது மொத்தமாக மூடிடுச்சு காய்ஸ்.
ஏய் சீக்கிரம்டா சீக்கிரம்டா. டேய் டேய் கால்லாம் எரியுதுடா. ஆ, கால் சுடுது பயங்கரமா.
ஃபுல்லாக ஒன்றுமே கேட்கல. டே மூந்துரு போடா.
நான் விட மாட்டேன் விட மாட்டேன்.
ஓகே ஓகே வாங்க இல்லை போய் ஃபன் பண்ணலாம். ஓகே கட் பண்ணிட்டு அடே சீக்கிரம்டா.
ஓகே பரவாயில்ல பரவாயில்ல, நீ குதி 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 டக்குனு குதி.
ஐயோ ஆளுமாடா.
ஏய் ஆளுடா குதிரா. டேய் யா கால் சுடுதுடா. அடா போடா டேய். ஐயோ கால் சுடுதுடா டேய்.
விட்டு நான் மாட்டு குளிச்சுடுறா.
பயங்கரமாக இருக்கும். ஏ சத்தியமாக வெளியே சவுண்ட் எதுவுமே கேட்கல, ஃபுல்லாக காது அடிச்சுக்கிச்சு. இதை எடுத்தால் தான் கிளியராக கேட்குது.
அதாவது Injambakkam விஜிபி விஜிபி கிட்ட அங்கே ஒன் ஹவருக்கு டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே ஃபே அங்கே ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா அந்த ஸ்பீக்கரில் பாட்டெல்லாம் போட்டு வைப் பண்ணலாம், செமையாக இருக்கும். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில, சரி வா அப்படின்னு சொல்லி டைவ் அடிக்கலான்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டைவ்லாம் அடித்தோம்.
Heart patient, B P patient, sugar patient இந்த வீடியோவை பார்க்காதீங்க.
ஏய் கட்ட.
பயங்கரமாக இருக்கு. போயிட்டா போயிட்டியா?
ஓகே.
ஆனால் செம என் ஆசையை அப்போ அப்போ ஸ்கூல் டைம் வந்த ஆசையை அப்படியே சேமித்து வச்சு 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 வந்து அன்றைக்கி தான் நான் ஃபுல்லாக இறக்குறேன். சரி ஜாலியாக இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மணி நேரம் அந்த தண்ணிக்குள்ளேயே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுலேயே கேம் விளையாண்டோம். அங்கே குளிச்சுட்டு இருக்கும்போதே என் ஃப்ரெண்ட் இன்னொருத்தன் வந்தான், கிருஷாந்த்னு. அவனை வந்து நாங்கள் சில ஃபுட்டேஜ்லாம் ஆட் பண்ணோம். அது வந்து நம்ம பார்ட் டூவில் வந்து பார்க்கலாம். அவன் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தான். சரி அந்த அவன் வர்றதுக்கு முன்னாடி ஃபுட்டேஜை வந்து பார்ட் ஒன்னாக ரிலீஸ் பண்ணிடலாம், அவன் வந்த பிறகு வந்து பார்ட் டூவாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்கள் ஃபோனை தெரிய வரும். ஓகே, பார்ட் டூ வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா எனக்கு டைம் இல்லை எடிட் பண்ண, அதாவது நானே ஷூட் பண்ணிட்டு நானே எடிட் பண்ணி நானே போஸ்ட் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்குது. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய் பாய்.